Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் நம்ம அஸ்வின் தான். எஸ், நேற்று செ செலிப்ரேட் பண்ணாங்க சேப்பாக்கில் அஸ்வினுக்கு ஃபெலிசிட்டேஷன் செரிமனி நல்லா இருந்தது. நானும் போயிருந்தேன். எதுக்குன்னு கேட்பீங்க, ஐநூறு விக்கெட்டுக்கு மேலே எடுத்துட்டார் இல்லையா, அது பெரிய அச்சீவ்மெண்ட். இதுக்கு மேலே அனில் கும்ப்ளே தான் இருக்கார், அறுநூத்தி பத்தொம்பது விக்கெட் நினைக்கிறேன். அவரும் வந்திருந்தார் சீஃப் கெஸ்ட்டாக, நல்லா இருந்தது. இப்போதைக்கு டெஸ்ட் மேட்ச் எல்லாம் இந்தியாவுக்கு நம்பர் ஒன்னு அனில் கும்ப்ளே, நம்பர் டூ நம்ம Ashwin. And hundred test matches வரை விளையாடிருக்காருங்க. Not a joke. அவ்வளோ எந்த அளவுக்கு ஃபிட்னஸ் இருக்கும். எயிட்டிஸ் நைன்டிஸில் விளையாண்டாங்க நிறைய பேர் ஹண்ட்ரட் டெஸ்ட் மேட்ச். அப்போ வந்து டி டுவெண்ட்டின்ற ஏராவே கிடையாது அங்கே. Nobody knew what is T டுவெண்ட்டின்னு. அப்புறம் டி டுவெண்ட்டி விளையாடி ஐபிஎல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் அதுலேயும் ஒரு கலக்கி ட்ராவலிங்கு, அத்தனை சிட்டி, சில மேட்சஸ் எல்லாம் யூஏயில் நடந்தது, சவுத் ஆஃப்ரிக்கா நடந்தது, எல்லா இடத்துலையும் போயிட்டு வந்தார் பார்த்தீங்களா. ரஞ்சி டிராஃபிக்கு அவைலபிளாக இருக்கும்போது விளையாடுவார், டிஎன்பிஎலுக்கு விளையாடுவார், அப்பப்போ வந்து பெப்டாக் கொடுப்பாரு. ரீசெண்டாக போன வருஷம் கூட போலர் ஹண்ட்டுக்கு வந்து ஸ்பீச் கொடுத்தாரு. வெரி வெரி இன்னும் டீம் மேன் சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம Ashwin. Right, and hundred test match wicket, hundred test match விளையாண்டதுக்கும் சேர்த்து தான் அவங்கள கௌரவிச்சாங்க. நான் பெரிய பெரிய ஃபார்மர் பிளேயர்ஸ்லாம் வந்து ரோஜர் பின்னி வந்திருந்தார், கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த், அனில் கும்ப்ளே, அவங்கவுங்க வந்து ஷீல்டெல்லாம் கொடுத்தாங்க. அவார்டு நிறையா you know ஒரு கோடி ரூபாய் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் கொடுத்த செக் ஆகட்டும். He deserves everything. And special A V போட்டாங்க. நிறைய பேரால் வர முடியல இல்லையா, இப்போ ஐபிஎல் நிறைய பேர் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறதுனால ஏவியில் பேசினாங்க. சுனில் கவாஸ்கர் ஆகட்டும், ராகுல் டிராவிட், ரவி சாஸ்திரி, ரோஹித் சர்மா, அவர் தான் இப்போ கரண்ட் டெஸ்ட் கேப்டன் நம்ம அஸ்வினுக்கு. ரவீந்திர ஜடேஜா, ரவீந்திர ஜடேஜாவும் அஸ்வின் தானே டேண்டமும் போலிங் போடுவாங்க. ஆனால் right arm spinner and left arm spinner, அவரும் அவரை பற்றி வாழ்த்தி ஏவி பேசுகிறார். தினேஷ் கார்த்திக் எல்லாத்துலேயும் you know king Dinesh Karthik காமெண்ட்ரியாக, cricket அனலிஸ்ட்டாக எல்லாத்துலேயுமே அவரும் அவரை பற்றி பெருமையாக பேசினார். டபிள்யூ ராமன், டபிள்யூ ராமன்லாம் எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸில் இந்தியா விளையாண்டவர், லெஃப்ட் ஹேண்டர் வேறு, அவர் ஆல்சோ வெரி குட் பிளேயர். அவரும் ஸ்பீச்சுக்கு ஏவியில் பேசினார். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அஸ்வின் எமோஷ்னலாக பேசினார். அது நேச்சுரலி இருக்கும் தான், ஏன்னா இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டு, எவ்வளோ சர்வசார் நேரம் கூட தழும்பாதுங்கிறது தான். ரெண்டு ரெண்டு மேட்ச்லாம் விளையாண்டெல்லாம் வாய்கிலேயே பேசுவாங்க. இவர் பாருங்கள் என்ன மெச்சூர் டாக்கு, நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு ஒரு லெகசியை விட்டுட்டு போகிறார். அவர் ரிட்டையர் ஆகும்போது சொல்கிறேன், அவர் இன்னும் மூணு நாலு வருஷம் விளையாடலாம் இந்தியாவுக்கு சொல்கிறேன். அந்த நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஒரு காலத்துல எல்லாம் இப்போ கவாஸ்கரை பார்த்து டெண்டுல்கர் வந்தார், டெண்டுல்கரை பார்த்து கோலி வந்தார். அது மாதிரி தான் தோனியை பார்த்து தான் இப்போ சஞ்சு சாம்சன் ஆகட்டும், ரிஷப் பந்த் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்தாங்க. அதே மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டுக்கும் மேல் மேல் பிளேயர்ஸ் வரணும். ஆல்ரெடி டிஎன்பிஎல்ல நிறைய ப்ரொமோட் ஆகிட்டு இருக்கு, நிறைய பிளேயர்ஸ் வந்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். எல்லாரையும் thank பண்ணார் அஸ்வின் ஹம்புலாக. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. என்னோட வளர்ச்சிக்கு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Special thanks to Sri N ஸ்ரீனிவாசன்னாரு. ஏன்னா இவர் இந்தியன் டீம் செலக்ட் ஆகும்போது அவரோட he was very இன்ஸ்ட்ருமெண்டலோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சொல்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அவர் பேசினது. அண்ட் எமோஷனல் ஸ்பீச் தான். ஃபேமிலி வந்திருந்தாங்க. அண்ட் அவர் சொல்லுவார், கிரிக்கெட்டுக்கு எப்போ பார்த்தாலும் நான் சர்வ் பண்ணுறதுக்கு I am ready அப்படின்னு. பார்ப்போம், ஒரு கிரிக்கெட்டிங் கேரியர் முடிஞ்சோன்னா டெஃபினட்டாக ஒரு கோச்சிங் ரோல் எடுத்துக்கலாம், ஸ்பின்னர்ஸ் கோச்சுன்னு. அதெல்லாம் போக போக பார்ப்போம். It was very nice. யூடியூப்பில் தேடி பாருங்கள், நிறைய இடத்துல இருக்க அந்த அவரோட ஸ்பீச்செல்லாம். அவர் என்ன பேசுகிறான்னு பார்க்கறனாலும் நீங்கள் பார்க்கலாம், கேட்கலாம். ரைட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அஸ்வினை பற்றி? அண்ட் உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். It's a team man. உட்காரியா உட்காரு. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அவர் ஃபைனல் விளையாடல, விளையாண்டு தான் ஜெயிச்சிருப்பாங்க. அவர் விளையாடி இருந்தால் டிராவிஸ் ஹெட் அஞ்சு வாட்டி அவுட் பண்ணியிருப்பார். அது ப்ரிவியூவில் நான் சொல்லியிருந்தேன் அப்போ. எனிவே is எல்லா பிளேயருமே இவ்வளோ இவரை பார்த்து தான் பயப்படுவாங்க. அஸ்வின் டால் வேறையா, ஏகப்பட்ட வேரியேஷன் வச்சிருக்காரு டெலிவரியில். Not only off spin, திடீர்னு லெக் ஸ்பின் போடுவார், திடீர்னு டா டாஸ் அப் டெலிவரி, திடீர்னு இந்த ஃப்ளிப்பர் மாதிரி வரும், திடீர்னு ஏன்னா ஸ்லோவர் டெலிவரி, திடீர்னு கொஞ்சம் குயிக்காக வரும். ஏகப்பட்ட ஸ்கில் லெவல், அதாவது ஹார்ட் ஒர்க்கு தாங்க. அவர் சொன்னார் எப்படி அவர் ஸ்ட்ரகிள் பண்ணி மேலே வந்தாருன்னு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஈவன் ராகுல் டிராவிட் சொல்லும்போது கூட ஸ்ட்ரீட் லெவலில் விளையாடி இப்போ இன்டர்நேஷ்னலில் கலக்கிறாருன்னா hats off to his hard work. Hard work never fails. உங்களுக்கும் சொல்கிறேன் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், நீங்களும் கிரிக்கெட்டை கேரியராக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உமன் ஐபிஎல் இன்னைக்கு இருக்குது, ஆர்சிபி வர்சஸ் டெல்லி. நீங்களும் உமன் கிரிக்கெட்டுக்கு விளையாடலாம். அண்ட் பக்கத்தில் அகாடமியில் கூட நீங்கள் போய் சேர்ந்துக்கலாம். எனிவே, என்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க, அகாடமி பற்றி நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த ஸ்பீச்சை நான் முடிச்சுக்கிறேன். அஸ்வின் வாழ்த்துக்கள். And very soon Anil Kumble ரெக்கார்டை நீங்கள் உடைக்கணும். ஏன்னா records are made to be broken தானே. விராட் கோலி பார்த்து பாரு, சச்சினோட சச்சின் டெண்டுல்கர் ரெக்கார்டை பார்க்கலாம். ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணிட்டாருன்னா இனிமேல் ஐநூறு டெஸ்ட் மேட்ச் விக்கெட் எடுக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்கவுங்க ரஞ்சி விளையாட மாட்டேங்கிறாங்க, ஃபோர் டே மேட்ச் விளையாட மாட்டேங்கிறாங்க, கான்ட்ராக்டை விட்டு தூக்கிட்டதுக்கு அப்புறம் தான் விளையாட வராங்க. ஸ்ரேயஸ் ஐயரை தான் சொல்கிறேன். ஹார்திக் பாண்டியாலும் இன்னும் சுத்தம். எப்போ டொமஸ்டிக் விளையாடுறது, இன்டர்நேஷ்னல் விளையாடி ஆறு மாதம் ஆகுது. அப்படி இல்லாமல் இவர் ஒவ்வொரு வாட்டி வந்து போன சீசன், முந்தின சீசன் நினைக்கிறேன், ஒரே ஒரு மேட்ச் விளையாடுறதுக்கு வந்தாருங்க டிஎன்பிஎல். இங்கிலாந்து வர போனவர் திண்டுக்கல் டிராகன்ஸ் விளையாடி அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பசங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு போனார் பாருங்க. அதே மாதிரி தினேஷ் கார்த்திக் அப்போ வந்திருந்தார். இதுதான் டீம் மேன். வெறும் ஐபிஎல் டு ஐபிஎல் தான் விளையாடுவேன், வெறும் இதுதான் விளையாடுவேன்னு சொல்லாமல் எங்கெங்கே முடியுமோ உங்களோட நாலேஜை ஷேர் பண்ணணும். You know அந்த விதத்தில் Ashwin is really a true champion. Proud of you Ashwin. நம்ம தமிழ்நாடு boy, nice to see this. Kumble wicket இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா அதுக்கு முன்னாடி கபில் தேவ் தான் நானூற்றி முப்பத்தி நாலு விக்கெட்டு. அது ஃபாஸ்ட் பாலர் வேறு, ரொம்ப நாள் இருந்து நைன்டீன் நைன்டி ஃபோர்லேருந்து இருந்தது கும்ப்ளே ரிட்டையர் ஆகிற வரைக்கும். அண்ட் பத்து ப பதினஞ்சு வருஷத்துக்கு இருந்து நினைக்கிறேன் அந்த ரெக்கார்டு. பார்ப்போம், அஸ்வின் இன்னும் மூணு நாலு வருஷம் கண்டிப்பாக விளாட்லாம். We'll see. பொறுமை பார்த்து அத்தனை நன்றிக்கு. உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அஸ்வின் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். Like, comment, share and subscribe. நியூவில் சந்திக்கிறேன். Thank you so much.